ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
மனோபலம்னா என்ன ஜி? மனோபலத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன ஜி?
மனோபலம் ஆன்மீக பலம் ரெண்டுக்கும் நம்ம வித்தியாசம் தெரியணும். மனோபலம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் தன்னுடைய செல்ஃபில் இண்டிவிஜுவல்லேருந்து வாழ்க்கை அனுபவத்திலேருந்து தன்னை எப்படி காப்பாற்றிக்கிறது, எதெல்லாம் நம்ம ஒரு வெற்றி அடையணும்னா என்னென்னலாம் செய்யறது, அதுக்கெல்லாம் வந்து மனசோர்வு இல்லாமல் தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு ஓடி கஷ்டப்பட்டு அதை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கிறது மனோபலம். ஆன்மீக பலம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை. முதல்ல அக்செப்டன்ஸு, இது நடந்துச்சா இது ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிறது. அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவன் நம்ம வெற்றிக்கு வந்துடுவான். பொறுமை, பொறுமை, அதாவது நிதானம், பொறுமை, இதெல்லாம் மனோபலத்தில் வந்து பிபி, டென்ஷன், சுகர் எல்லாமே வரும் மனோபலத்தில். ஆனால் ஆன்மீக பலத்தில் இது எதுவும் வராது. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஆன்மீக பலத்தில் உள்ளவன் கொஞ்சம் லேட்டாக ஜெயிப்பான், மனோபலம் உள்ளவன் கொஞ்சம் வேகமாக ஜெயிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் நிஜம் ஆன்மீக பலம் தான் உண்மையான வெற்றி.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.